ஸோ தமிழ்நாட்டுடைய நீர் ஆதாரத்தை பாதுகாப்பதற்கு துப்பற்ற வக்கற்ற அரசாங்கம், நீர் மேலாண்மை துறை அமைச்சர்னு ஒருத்தரை வயசான ஆளை கொண்டு வந்து உட்கார வச்சிங்கனாக்கா அவர் என்ன செய்வார்? மைக்கை கொண்டு போய் நீட்டினீங்கன்னா நக்கலாக பேசுவார். கேட்டால் துரைமுருகன் ஸ்டைலுன்னு சொல்றீங்க. இவர் Kodaikanal லேருந்து இங்கே வந்த உடனே அப்படியே தமிழில் தேனாரும் பாலாரும் அப்படி தமிழ்நாட்டில் ஓடிடும், அப்படி தானே சார்? அவர் வருவதற்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி கிடையாது சார். வழக்கம் போல் இங்கே வர போகிறார், இங்கே வந்தாக்க தொட்டு பார்க்காது சீண்டி பார்க்காதுன்னு வீடியோ போடுவார். மிஞ்சி போனால் ஏதாவது ஒரு அவருடைய மகன் படம் வந்துச்சுன்னா போய் பார்த்துட்டு ரிவ்யூ போடுவார். இதை தாண்டி என்ன செய்ய போகிறார் சொல்லுங்கள்? ஒரு குரூப் ஒன் எக்ஸாமுக்கு ஒரு பீடி தொழிலாளியோட மகள் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இவர் நான் முதல்வர் திட்டத்தை அறிமுகப்படுத்தினால குரூப் ஒன் எக்ஸாமில் அவங்க பாஸ் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. வெக்கம் இல்லாமல் எப்படி ஸ்டிக்கர் விட்டுறீங்கன்னு எனக்கு புரியலையே. அப்போ தமிழ்நாட்டில் இந்த மாதிரி சாதிய பாகுபாடு நடந்திருக்கு, சாராய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, மெத்து விவகாரம் ஓடிக்கிட்டு இருக்கு, இங்கே வந்து கோயில் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, மாணவ பிள்ளைகளை வெட்டுறாங்க, இதற்கும் நாங்கள் தான் காரணம்னு ஸ்டிக்கர் ஓட்ட சொல்லுங்க.
வர ஏழாம் தேதி வந்துச்சுன்னா திமுக அரசு பொறுப்பேற்று ஒரு ஆனிவர்சரி ஒன்று வருது. மூன்று ஆண்டுகள் எப்படி இருந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு
சிம்பிளாக முடிச்சிருவா. மூன்று ஆண்டு காலம் எப்படி தெரியுது என் கையை பார்த்தா? இவ்வளோதான். செய்தி சம்பந்தப்பட்ட ஊடகங்கள் எல்லாமே சென்னையில் இருக்கு. அப்போ இவர்கள் சென்னையில் ஒரு பிரச்சனை அதை எடுத்து பூதாகரமாக இங்கே காட்டி விடுவார்கள்ன்றதுக்காக சென்னையை மையப்படுத்தி சொல்றாங்க. சென்னை தாண்டி இருக்கவங்களாம் மக்கள் கிடையாது, அவனுக்கு தண்ணி தான் எடுக்காதா? அங்கே பயிர் இல்லையா, விவசாயம் இல்லையா, ஆடு மாடு இல்லையா, அதுங்களுக்கு தண்ணி வேணாமா, நீரா நீராதாரம் வேணாமா? அதை பற்றி எந்த கவலையும் படாமல் சென்னைக்கு இருக்கு சென்னைக்கு இருக்குன்னு அங்கே இருக்கலாம்.
பிரஜ்வல் ரேவண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வேட்பாளராக களமிறக்கப்பட்டவர். அவர் வந்து ஒரு ஒரு ஆபாச வீடியோக்கள், ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோ, அந்த ஆபாச வீடியோக்கள் எல்லாம் அதில் வந்து ரொம்ப பெரிய பேசுபொருளாக இருக்குது. வி விவகாரம் வெளில வரும்போது அவர் ஜெர்மனுக்கு போயிருக்கிறாரு, லுக் அவுட் நோட்டீஸ் விட்டுருக்கிறாங்க.
வெக்கம் இல்லாமல் இதுக்கு லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்தானே அவன் ட்விட்டரில் ஒரு பதிவு போடுறான், வாய்மையே வெல்லும்னு. இவனை வாயில மீச்சா என்ன? நம்மள தமிழ்நாட்டுக்காரர் ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் எங்கள் ஊருக்கார், எங்கள் மண், எங்கள் ரத்தம். அவருக்கு இங்கே இருக்கக்கூடிய மக்களை பற்றி தெரியும், இங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரம் தெரியும். எங்கள் ஆள்கிட்ட நீங்கள் வந்து விஷத்தை ஊட்டி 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 வளர்த்தாலும் அவர் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய அந்த பல்ஸை பார்த்து தான் அதுக்கேற்ற மாதிரி தான் அரசியல் செய்யறதுக்கான முன்னெடுப்பு எடுக்கிறாரு. நம்ம கட்சியை வளர்ச்சலாம். ஆனால் நீங்கள் அண்ணாமலை வாழ்க்கையிலும் சேர்த்து மண்ணை போடுற வேலையை தான் பிஜேபி செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதை மாற்றுங்க, இல்லாட்டி தயவு செஞ்சு அண்ணாமலை நீங்கள் எங்கிட்ட மாறுங்க, அதான் உங்களுக்கு நல்லது.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் கோபி. நல்ல கோபி.
சார், முதலாவதாக இங்கே இப்போ இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனையாக இப்போ இருக்கிற வெயில் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான பிரச்சனையாக மாறி இருக்கு. அதற்கு எதிராக இப்போ புதுச்சேரியிலலாம் வந்து சிக்னலில் மேலே வந்து நிற்கிறவங்களுக்காக ஒரு ஒரு தற்காலிக நிழற்குடை அமைப்பு மாதிரிலாம் அமைச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலையும் அதை ஃபாலோ பண்ணுறது செய்திகளும் பார்க்க முடியுது. அந்த மாதிரி அரசாங்கம் தரப்புல இருந்தும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
தண்ணீர் பிரச்சனையாக இருக்கட்டும், இதுக்கு நடுவில் தண்ணீர் பிரச்சனை, மின்சார பற்றாக்குறை, கர பவர் கட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதனால தான் வந்து கொஞ்சம் நிர்வாகத்தை பார்க்கணும். Kodaikanal அரசு வேலைகளை கவனிச்சுக்கிட்டாலுமே ஒழிய கவனிச்சுக்கிட்டாலும் கூட ஒரு தன்னுடைய பிளானை கொஞ்சம் முன்னாடியே க நிறுத்திட்டு இப்போது ஒரு சென்னை வராரு முதல்வர் அவர்கள். ஸோ இந்த மாதிரி வெயிலை மையப்படுத்தி போயிட்டு இருக்கிற இந்த விஷயங்கள், அதற்கு அரசு எடுத்துக்கிட்டு இருக்கிற நடவடிக்கைகள், இதில் வந்து எப்படி பார்க்குறீங்க இப்போ நீங்கள்? அதில் நடவடிக்கைகள் போதுமானதாக இருக்கிறதா?
அதாவது இப்போ Kodaikanal அதாவது Kodaikanal போட்ட திட்டத்தை முன்னக்கூட்டியே மக்கள் அவஸ்தைப்படுறாங்க. அந்த அவஸ்தையை தீர்க்கணும், அந்த கரண்ட் பிரச்சனை தண்ணி பிரச்சனை தீர்க்கறதுக்காக முதல்வர் முன்னக்கூட்டியே வராருன்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பாக அரசு தரப்புலேருந்து வேலை இருக்கும் இல்லையா?
அதாவது சூரியன் வந்து நம்மளை சாகடிக்குது, அதை தடுப்பதற்காக சூரியனுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் வந்து Kodaikanal அவருடைய பணியை வந்து சீக்கிரம் முடிச்சுக்கிட்டு இந்த தண்ணீர் பிரச்சனை கரண்ட் பிரச்சனை இருக்குன்றதுக்காக மக்களை வந்து அந்த மக்கள் பிரச்சனை தீர்ப்பதற்காக வராரு, அப்படி தானே? இப்போ Kodaikanal முதல்வர் வந்த உடனே நாளையிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயுமே மின்சார தட்டுப்பாடு வராது, கரெக்டாக? குடிநீர் பஞ்சம் வராது, அப்படி தானே? ரெண்டே நாளில் தூக்கி நிப்பாட்டுவார் எல்லாத்தையும், கரெக்டா? அப்படிதானே சார் சொல்ல வரீங்க?
அதுக்கான நடவடிக்கைகள் ஆல்ரெடி சொல்லப்பட்டிருக்கு.
என்ன சார் நடவடிக்கை எடுத்திருக்காரு?
இன்னும் இங்கிருந்து இங்கே இருந்து வந்து அந்த நட அந்த நடவடிக்கைகள் எல்லாத்தையும் செயல்படுத்தணும், இப்போ அதை கண்காணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வர்றாங்க அப்படிங்கிறது அப்படிங்கிற பார்வையில் இதை பார்க்கக்கூடாது.
எப்படி இங்கே இருந்துன்னா இங்கே இருந்துன்னா அவர் தான் வந்து அதான் சார் இங்கே இருந்துன்னா வந்து வீராண கொலையை திறந்து விட போறாரு, அதானே?
அப்போ
தண்ணி தமிழ்நாடு முழுக்க தலை தலை தலைன்னு ஓட ஆரம்பிச்சிடும், அப்படி தானே? இங்கேருந்து ஒரு அதாவது தமிழ்நாட்டில் இது வரைக்கும் திமுக ஆட்சி வந்ததுலேருந்து நீங்கள் பாருங்கள், மின்சார தட்டுப்பாடு, குடிநீர் தட்டுப்பாடு வரும், சாராய தட்டுப்பாடு வந்ததே கிடையாது, வர வராது, வரவே வராது. ரெண்டாவது புதுசாக வந்து இப்போ கோதுமை பீர்லாம் வேறு அறிமுகப்படுத்துவதற்கான முனைப்பான வேலை போயிட்டுருக்கு. ஒருவேளை இந்த தண்ணீர் பற்றாக்குறை தீர்ப்பதற்காக வந்து அறிமுகப்படுத்த போகிறாருலாம் நமக்கு தெரியல. எல்லா பகுதியிலையும் மக்கள் ரோட்டில் இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க சார். நீங்கள் பொள்ளாச்சினாலே உங்களுக்கு தெரியும், இளநீர் இளநீர் தான் பயங்கர பிரதானம். இன்றைக்கி அங்கே இருக்க தோப்பு எல்லாம் வாடி போச்சு, சுத்தமாக தண்ணி கிடையாது. ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு அடிக்கு போர் போட்டால் கூட தண்ணி இல்லைன்றாங்க. ஸோ தமிழ்நாட்டில் எல்லா திருப்பூர்லாம் நீங்கள் சொல்லவே வேணாம், உச்சபட்சமாக தண்ணீர் பஞ்சனை. அங்கே வந்து எப்படி சொல்கிறது, ஒரு குடம் தண்ணி இருபது ரூபா கொடுத்தா கூட கிடைக்க மாட்டேங்குதுன்றாங்க. ஸோ தமிழ்நாட்டுடைய நீர் ஆதாரத்தை பா பாதுகாப்பதற்கு துப்பற்ற வக்கற்ற அரசாங்கம், நீர் மேலாண்மைத்துறை அமைச்சர்னு ஒருத்தரை வயசான ஆளை கொண்டு வந்து உட்கார வச்சிங்கனாக்கா அவர் என்ன செய்வார்? மைக்கை கொண்டு போய் நீட்டினீங்கன்னா நக்கலாக பேசுவார். கேட்டால் துரைமுருகன் ஸ்டைலுன்னு சொல்கிறீங்க, அது அது ஸ்டைலா கேட்குறேன். நக்கலாக பதில் சொல்கிறது, அம்மாவுக்கு ஆயிரம் பொண்ணுக்கு ஆயிரம்னு சொல்கிறது, பொம்பளைங்களாம் பவுடர் போடுறீங்க பளபளன்னு இருக்குன்னு சொல்கிறது உங்கள் ஸ்டைலான்னு கேட்குறேன். இதுக்கு நீங்கள் ஒரு அமைச்சர் பெருமக்கள் உட்காந்துருக்கம்மா, உன் துறை என்ன துறை, அந்த துறைக்கான வேலையே செய்யாமல் மூணு வருஷமாக சம்பளத்தை வாங்கிட்டு தின்னுக்கிட்டு உட்காந்துருக்கீங்கனாக்கா எப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. தமிழ்நாட்டில் உங்களுக்கு மே மாதம் ஏப்ரல் மேலாம் வெயில் வரும்னு தெரியாதா? நவம்பர் டிசம்பர்னா மழை வரும்னு தெரியாதா? ஏன்டா மழை வரும்னு சொன்னாலும் அதுக்கான நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. நாலாயிரம் கோடி நக்கிட்டு போய் வச்சு எங்களை தண்ணியில் முங்க வைக்கிறீங்க. வெயில் வரும், தண்ணி பற்றாக்குறை வரும்னு தெரிஞ்சாலும் அதை அதை தண்ணியை சேமித்து வைக்கணும். மக்களுக்கு எப்படிலாம் தண்ணியை கொண்டு வந்து சேர்க்கணும், எப்படி வந்து நிலத்தடி நீரை கொண்டு போய் நம்ம வந்து அதிகப்படுத்தணுன்ற எந்த ஒரு புரிதலும் கிடையாது. இவர் Kodaikanal இங்கே வந்த உடனே அப்படியே தமிழில் தேனாரும் பாலாறும் அப்படி தமிழ்நாட்டில் ஓடிடும், அப்படித்தானே?
சார், அவர் வருவதற்கும் இதுக்கு இந்த சம்மந்தம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி கிடையாது சார். வழக்கம் போல் இங்கே வரப்போறார், இங்கே வந்தாக்கா தொட்டு பார்க்காது சீண்டி பார்க்காதுன்னு வீடியோ போடுவார். மிஞ்சி போனால் ஏதாவது ஒரு அவருடைய மகன் படம் வந்துச்சுன்னா போய் பார்த்துட்டு ரிவ்யூ போடுவார். இதை தாண்டி என்ன செய்ய போகிறாரு சொல்லுங்கள்? இல்லை, இதை தாண்டி என்ன செஞ்சிருக்காருன்னு சொல்லுங்கள்
இல்லை, அரசினுடைய நடவடிக்கைகள் இப்போ முன்கூ இப்போ இன்னொரு பக்கம் வந்து
சார். ஒரு இது கூட இல்லை இல்லை இது கூட நான் இன்னொரு விஷயம் கோட் பண்ணணும். இல்லை இல்லை இருங்க, இது கூட இன்னொரு விஷயம் முடிச்சுக்கிறேன். இந்த குரூப் ஒன் எக்ஸாம் இருக்குல்ல, ஒரு குரூப் ஒன் எக்ஸாமுக்கு ஒரு பீடி தொழிலாளியோட மகள் வந்து தொடர்ச்சியாக மூன்றாவது முறை பரீட்சை எழுதி தேர்ச்சி பெற்றிருக்காங்க. கரெக்டுங்களா? மூன்று முறை இப்போ கஷ்டப்பட்டு அவங்க படித்து தேர்ச்சி எழுதியிருக்காங்க, தேர்வாய் தேர்வாயிருக்காங்க. இன்றைக்கி ஸ்டாலின் ஒரு பதிவு போடுறாரு, நான் முதல்வர் திட்டத்தில் கிடைத்த வெற்றி அது. இவர் நான் முதல்வர் திட்டத்தை அறிமுகப்படுத்தினால தான் குரூப் ஒன் எக்ஸாமில் அவங்க பாஸ் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. வெக்கம் இல்லாமல் எப்படி ஸ்டிக்கர் விட்டுறீங்கன்னு எனக்கு புரியலையே.
இல்லை சார், இதை பற்றி அந்த மாணவியும் சொல்லியிருக்கிறாங்களே. இப்போ நம்ம மாணவி சொன்னது வந்து தமிழக அரசினுடைய நான் முதல்வன் திட்டம், அரசு நூலகம், ஏஐசிஎஸ்சிசி இதெல்லாம் தான் என்னோட யூபிஎஸ்சி தேர்ச்சி பெறறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு அந்த மாணவியே சொல்லியிருக்கிறாங்க, தேர்வானவங்களே.
என்னன்னு சொல்லியிருக்காங்க? சரி, அப்போ த அப்போ தமிழ்நாட்டில் இந்த மாதிரி சாதிய பாகுபாடு நடந்திருக்கு, சாராய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, மெத்து விவகாரம் ஓடிக்கிட்டு இருக்கு, இங்கே வந்து கோயில் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, மாணவ பிள்ளைகளை வெட்டுறாங்க. இதற்கும் நாங்கள் தான் காரணம்னு ஸ்டிக்கர் ஓட்ட சொல்லுங்கள். இதற்கு சொல்கிற நபர் ஏன் அதுக்கு சொல்ல மாட்டுறாரு? ஒரே ஒரு பிள்ளை தமிழ்நாட்டிலேருந்து தேர்ச்சியாக இருக்குது, கரெக்டாக? டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இது வரைக்கும் உட்படி நடத்திருக்கீங்களா? அது சம்மந்தமாக வேலை போட்டிருக்கீங்களா? வேலை வாய்ப்பு ஏற்படுத்திருக்கீங்களா? கிடையாதுல்ல. உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நடத்துறதுக்கு துப்பு கிடையாது. கஷ்டப்பட்டு ஒரு பிள்ளை படித்து நீங்கள் இந்த சமூகம் எவ்வளோ பெரிய அறிவு சார்ந்த சமூகத்தில் ஒரே ஒரு பிள்ளை தான் குரூப் எக்ஸாமில் பாஸ் பண்ணுற அளவுக்கு கொண்டு போய் நிப்பாட்டிருக்கீங்க. அதை யோசிச்சுக்கோங்க முதல்லன்ற. அதுக்கு நீங்கள் ஸ்டிக்கர் ஓட்டுறீங்களா? இங்கே நடந்த அட்ராசிட்டி அத்தனைக்கும் நீங்கள் ஸ்டிக்கர் ஓட்ட வேண்டியதானே, ஏன் ஓட்டல? நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க முதல்வர் அங்கேருந்து இங்கே வந்தோடனே பயங்கரமாக எல்லாம் மாறிடும். ஒன்றும் மாறாது. எக்ஸ்ட்ரா ரெண்டு துறையை வந்து மாற்றி கொண்டு போய் மகன் கையில் ஒப்படைப்பார். நீங்கள் வேணால் பாருங்கள், அவர் மகனுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு துறை வரும். இங்கிட்டு இருக்க அமைச்சர் தூக்கி இப்படி, இங்கிட்டு இருக்க அமைச்சர் தூக்கி இங்கிட்டு, ரொம்ப யாருமெல்லாம் அதிகமாக அலிகேஷன் இருக்கோ அவங்கள மாற்றி விட்டுட்டு தொடர்ச்சி அந்த அந்த துறையில துண்டிக்க விடாமல் அதுக்கு தான் எந்தெந்த அமைச்சர் மீது அதிகமான அலிகேஷன் இருக்கோ அவங்க எல்லாத்தையும் அப்படியே மாற்றி விட்டுட்டா, ஷஃபிள் பண்ணி விட்டுட்டாக்கா இந்த துறை இந்த துறைன்னு மீண்டும் நம்ம பேச முடியாதுல்ல.
இப்போ வர்றது அப்போ அமைச்சரவை மாற்றத்துக்குன்னு எடுத்துக்கிறது
இப்போ செந்தில் பாலாஜி நம்ம டாஸ்மார்க் மின்சாரத்துறைன்னு பேசணும்ல, இப்போ மாற்றி விட்டாங்களா முத்துசாமிக்கு? அந்த மாதிரி வந்து அப்படியே மாற்றி மாற்றி விட்டுட்டு அந்த அதை மடைமாற்றுவதற்கான வேலையை தான் தவிர தமிழ்நாட்டு நலனுக்காகவோ மக்கள் நலனுக்காகவோ ஏதாவது ஒரு புதுசாக ஒரு அறிவிப்போ ஒரு திட்டமோ வந்துடாது. கடைசி வரைக்கும் அது வெற்றறிக்கையாக தான் இருக்கும்.
இல்லை. ஏன்னா இப்போது நீங்கள் அந்த நான் இடையில சொல்ல வந்தேன், அதாவது தண்ணீர் பிரச்சனை, அதில் இப்போ சென்னையில் வந்து தண்ணீர் பிரச்சனைலாம் வரும் அப்படின்றது சொல்லும் பொழுது அரசு தரப்பு தகவலாக இருப்ப இருக்கிறது போதிய அளவுக்கான நீர் இருக்கிறது இருக்குது, செப்டம்பர் வரைக்குமே தண்ணி பிரச்சனை தீர்க்கிற அளவுக்கு கையிருப்புலாம் இருக்குது, நீர் இருக்குது, அதனால் தண்ணி பிரச்சனைலாம் ஏற்படாது அரசு தரப்புலேருந்து சொல்லப்படுறது தான் இது.
சொன்னது யாரு? சென்னை மட்டும்தான் தமிழ்நாட்டில் அரசு அரசு கவனிக்குமா? சென்னை தவிர எவனுமே உங்களுக்கு ஓட்டு போடல.
சென்னையில் அது முக்கியமான பிரச்சனையாக பேசுவாங்க. ஸோ அதுக்கு பதிலாக அப்படி சொல்கிறது.
அது என்ன சார் சென் சார் சென்னை வாசிகளுக்கு வந்து நீங்கள் சென்னை வாசிகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் ஏன் மற்ற நகரங்களுக்கு கொடுக்க மாட்டீங்கன்னு கேள்வி எழுப்புறேன். தமிழ்நாட்டில் பிரதானமாக இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும்ல. அவன் சோத்துக்கு தான் நீங்கள் பிச்சை எடுக்கிறான், ஏன் நீங்கள் சென்னையை கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க? ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க சார், சென்னையில் தான் இருக்கக்கூடிய ஊடகங்கள் அதிகம். இங்கே ஃபங்க்ஷன், அதாவது நீங்கள் சேட்டலைட் சேனல் எல்லாம் ஃபங்க்ஷன் ஆகுதுல எங்கே சார் இருக்குது? ஊரில் இருக்கா சென்னையில் இருக்கா? சென்னையில் இருக்குது. யூடியூப் சேனல் அத்தனையும் சென்னையில் இருக்குது. ஏதாவது ஒன்று ரெண்டு இந்த சேனலுக்கு தான் வெளியில் இருக்கும். செய்தி சம்மந்தப்பட்ட ஊடகங்கள் எல்லாமே சென்னையில் இருக்குது. அப்போது இவர்கள் சென்னையில் ஒரு பிரச்சனை அதை எடுத்து பூதாகரமாக இங்கே காட்டி விடுவார்கள்ன்றதுக்காக சென்னையை மையப்படுத்தி சொல்கிறாங்க. சென்னை தாண்டி இருக்கவங்களாம் மக்கள் கிடையாது, அவனை தண்ணி தான் எடுக்காதா?
அங்கே பயிர் இல்லையா, விவசாயம் இல்லையா, ஆடு மாடு இல்லையா, அதுங்களுக்கு தண்ணி வேணாமா, நீர் நீராதாரம் வேணாமா? அதை பற்றி எந்த கவலையும் படாமல் சென்னைக்கு இருக்குது சென்னைக்கு இருக்குன்னு அங்கே இருக்கலாம். அங்கே இருக்கிற பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க, அப்படி தானே? அப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இருக்க ஊடகங்கள் நாலு ஊடகம் அந்த பக்கம் ஆரம்பிக்கணும். ஆரம்பித்தாலும் நீங்கள் திருந்த போகிறதில்ல சார். இந்த அரசாங்கத்தினால பெரிய ஒரு மாற்றம் ஏற்படாது, ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சம்.
ஓகே, வர ஏழாம் தேதி வந்துச்சுன்னா திமுக அரசு பொறுப்பேற்று ஒரு ஆனிவர்சரி ஒன்று வருது. ஸோ மூன்று ஆண்டுகள் எப்படி இருந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடுத்த கட்ட பேசு பொருளாக அதுதான் வரும் இல்லைங்களா?
சிம்பிளாக முடிச்சிருவா. மூன்று ஆண்டு காலம் எப்படி தெரியுது என் கையை பார்த்தா? இவ்வளோதான்,
மூன்றுன்னு தெரியுது.
இவ்வளோதான். புரியுறவங்களுக்கு புரியும். மூன்று ஆண்டு காலம் நமக்கு கிடைச்சது ஒன்றுமே கிடையாது. நீங்கள் இப்படி வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம், ஒன்றும் பெருசாக அதை தாண்டி ஒன்றுமே நம்ம மக்களுக்கு அவங்க கொடுக்க கிடையாது சார்.
இப்போ நான் இதில் வந்து முக்கியமாக இப்போது நம்ம தமிழக அளவில் இருக்கிற விஷயம் பார்த்துருக்கோம். நான் நேஷ்னல் வைஸ் கொஞ்சம் போகணும், தமிழ்நாட்டை தாண்டி போகணும்னு நினைக்கிறேன். பிரஜ்வல் ரேவண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வேட்பாளராக களமிறக்கப்பட்டவர். அவர் வந்து ஒரு ஒரு ஆபாச வீடியோக்கள், ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோ, மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட அந்த ஆபாச வீடியோக்கள் எல்லாம் அதில் வந்து ரொம்ப பெரிய பேசுபொருளாக இருக்குது.
மூவாயிரம்.
கரெக்டாக வந்து அந்த வி விவகாரம் வெளில வரும்போது அவர் ஜெர்மனுக்கு போயிருக்கிறாரு. ஸோ இந்த விஷயங்கள் இப்போ லுக் அவுட் நோட்டீஸ் விட்டுருக்கிறாங்க. ஸோ இதில் அடுத்த கட்ட நகர்வுகள் போய்கிட்டு இருக்கு. இப்போது இது வந்து எந்த அளவுக்கு பேசு, ராகுல் காந்தி அவர்களும் இதை எடுத்து பேசிகிட்டு இருக்கிறார் நேஷ்னல் வைஸ். இது பாஜகவுக்கு எந்த அளவுக்கு பின்னடைவாக அமையும்னு நினைக்கிறீங்க?
இது குறித்து மோடி பேசினாரா?
இல்லை, இன்னும் பதில் சொல்லலை. அதை தான் ராகுல் காந்தி கேட்டுட்டு இருக்கிறாரு, பிரதமர் ஏன் வாய் திறக்க மறுக்கிறார்?
ஏன் பதில் சொல்லல? அண்ணாமலை பேசினாரா?
பாஜகலேருந்து யாருமே பெ பெருசாக எதுவும் சொல்லலை.
ஏன் பேசல? உன் கட்சிக்காரன் தப்பு பண்ணிட்டானா, ஆமாம் தப்பு பண்ணியிருக்கான்னு சொல்கிறது கூட உங்களுக்கு ஏன் திராணி இல்லை? ஒன்று ரெண்டு கிடையாது, மூவாயிரம் வீடியோனா மூவாயிரம் பெண்கள், மூவாயிரம் பெண்கள்னால் மூவாயிரம் குடும்பங்கள் சார். ஒரு பெண் ஒரு குடும்பத்தை சார்ந்தவள் சொல்லி தெரியும். உங்களுக்கு ஆரம்ப காலத்தில் சொல்லியிருப்பாங்க, ஒரு ஆம்பளை கெட்டு போனால் அவனோட போச்சு, ஒரு பொம்பளை கெட்டு போனால் அந்த சமூகம் அந்த குடும்பமே வந்து சீரழிஞ்சிரும்னு சொல்லுவாங்கல்ல. ஏன்னா அது அவன் தந்தை தாய் குடும்பம், திருமணம் முடிச்சிருந்தா அவன் கணவன், அது அவன் பிள்ளைகள்னு சொல்லிட்டு அடுத்த தலைமுறை ஒட்டு மொத்தமாக பாதிக்கும். பாப்பா மூவாயிரம்ன்றது மூவாயிரம் குடும்பங்கள். மூவாயிரம் குடும்பங்கள்னா சராசரியாக ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு பேர்னு வச்சா கூட எத்தனை நபர்கள் வருவாங்க எண்ணிக்கையில்? அப்போ எவ்வளோ பெரிய வாழ்க்கை இம்பேக்ட், அதில் வந்து எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்திருக்கு. ஒரு சமூகத்தில் இவ்வளோ பெரிய விஷயத்தை செஞ்சிருக்கவன் வெக்கம் இல்லாமல் இதுக்கு லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்தானே அவன் ட்விட்டரில் ஒரு பதிவு போடுறான், வாய்மையே வெல்லும்னு. இவனை வாயில மீச்சா என்ன, வாய்மையே வெல்லும்னு செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இவனை வந்து எப்படி வந்து இந்த மாதிரி பதிவு போடுறான். இதை குறித்து இது வரைக்கும் முதல்வர் அந்த அந்த ஸ்டேட்டோட முதல்வர் பேசலை, இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை பேசலை, மோடி அவர்கள் பேசலை, அதை குறித்து எந்த அதை அமித்ஷாவோ யாருமே அதை குறித்து பேசவே இல்லை. இவர்கள் பேசுவதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இஸ்லாமிய சமூகத்தை பற்றியும், இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸை பற்றியும், இந்த சமூக பிரிவினைவாதத்தை பற்றியும், உணவு கலாச்சாரத்தை பற்றியும், ராமரை வைத்து ரூமர் செய்வதை பற்றியும் மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறார்களே தவிர இதை தாண்டி இதைத்தானே நீங்கள் பேசணும். ஒரு சரியான ஒரு பிரதமரோ ஒரு சரியான முதல்வரோ தவறு ஒருத்தன் செஞ்சிருக்கான்னா, ஆமாம் அவன் தவறு செஞ்சிருக்கான், அவன் மீது நடவடிக்கை இருக்குன்னு சொன்னாதான் மக்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை வரும். உங்கள் கட்சிக்காரன் ஒருத்தன் செஞ்சிருக்கான்னா அதை குறித்து நான் பேச மாட்டேன், அதை மடைமாற்றும் வகையில் வந்து ராகுல் காந்தியை பற்றி பேசுவேன்றது எவ்வளோ ஒரு அபத்தமான விஷயம், உங்களுக்கு புரியுதா? அதுவும் ராகுல் காந்தியை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அவரு?
ராகுல் காந்தியை வந்து பாகிஸ்தான் வந்து ராகுல் காந்தியை பிரதமராக்க பார்க்குது, இங்கே வந்து காங்கிரஸ் அழுகிறது, அதனால் அங்கே பாகிஸ்தான் அழுகிறது, இந்த மாதிரி வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி இருக்கிறார் பிரதமர் மோடி அவர்கள் குஜராத்தில் பேசும்போது.
கா இது புரியல எனக்கு. எப்படி வந்து ராஜீவ்காந்தி ஐ மீன் ராகுல் காந்தியை வந்து பாகிஸ்தான் வந்து பிரதமராக்க முயற்சி செய்யும்? பாகிஸ்தான் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் இங்கே வந்து ஓட்டு உரிமை கொடுத்துருக்காங்களா? வந்து ஓட்டு போடுவாங்களா? ஏங்க அந்த அடிப்படை அறிவு வேணாமா கேட்குறேன்.
இல்லை அதற்கும்
அந்த அடிப்படை அறிவு அந்த அடிப்படை புரிதலை வேணாமான்னு கேட்குறேன். எப்படி பாகிஸ்தான் ராகுல் காந்தியை பிரதமராக்க முடியும்? அப்போ பாகிஸ்தான் இருக்கக்கூடிய மக்களுக்கு இங்கே வந்து குடியுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறதா அல்லது இங்கே வந்து ஓட்டுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறதா?
இல்லை அதுக்கு வந்து ஒரு கோணத்தில் அமித்ஷா அவருடைய ஸ்பீச்சில் சொல்கிறார். அதாவது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் பாகிஸ்தான்லேருந்து தீவிரவாதிகள் உள்ளே வந்து இங்கே குண்டெல்லாம் வச்சுட்டு வச்சாங்க. ஸோ இப்போ பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்லாம் பண்ணி அதெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கு. ஸோ காங்கிரஸ் வந்து ஒரு தீவிரவாதிகளை உள்ள அலோவ் பண்ணுற வகையில் அவங்களுடைய நிர்வாகம் இருந்திருக்கு அப்படிங்கிறது அமித்ஷா சொல்லியிருக்கார்.
இந்த பதிவை சொன்னது யாரு? சரி, அவர்கிட்ட நான் கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்கள். ராஜீவ்காந்தியோடைய மரணம் நடந்துச்சு இல்லையா? ராஜீவ்காந்தியோடைய மரணம் எந்த ஆட்சியில் நடந்தது சார்? காங்கிரஸ் ஆட்சி செய்யும்போது நடந்துச்சா, பிஜேபி ஆட்சி செய்யும்போது நடந்ததா?
நைன்டீன் நைன்டி டூ
எந்த ஆட்சி நடக்கும் பொழுது ராஜீவ்காந்தியுடைய ப ச கொலை சம்பவம் நடந்தது? எந்த இடத்தில் செய்யப்பட்டது? தமிழ்நாட்டில் யார் அப்போ ஆட்சியில் உட்காந்துருந்தா? தான் ஆட்சியில் தன்னையே கொண்டு வச்சு கொண்டுப்பாங்களா? சொல்ல சொல்லுங்கள் சார். அப்போது இங்கே இருக்கக்கூடிய ராகுல் காந்தியுடைய தந்தை ராஜீவ்காந்தி மரணம் நடந்திருக்குனாக்கா இதை நேரடியாக இது வரைக்கும் இதற்கும் பிஜேபிக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி ஒருத்தருமே காங்கிரஸ்காரன் சொன்னதே கிடையாது தெரியுமா? எங்கள் கட்சியை அழிப்பதற்காக எங்கள் தலைவரை நீங்கள் கொன்று விட்டீர்கள்ன்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை இது வரைக்கும் யாரும் சொன்னது கிடையாது. அந்த அளவுக்கு யாரும் தளம் தாழ்ந்து அரசியலை தாண்டி வேற மாதிரி பேசணும்னு நினைச்சது கூட கிடையாது. புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் சம்பந்தமே இல்லாமல் பாகிஸ்தான்காரன் வந்து ராகுல் காந்தியை வந்து இங்கே ஆட்சியில் உட்கார வைக்க பார்க்குறான், பிரதமராக உட்கார வைக்க பார்க்குறான்றது எதை எதோடு கொண்டு போய் முடிச்சு போடுறீங்க? இஸ்லாமிய நாடுகளை கொண்டு வந்து இங்கே வந்து நீங்கள் சொல்வதும், இந்த மாதிரியான ஒரு கோர்வை பேசுவதும், அதிகமான பிள்ளை பெற்றுக் கொள்கிறார்கள்னு சொல்கிறதும், இஸ்லாமியர் மட்டும்தான் அதிகமாக பிள்ளை பெற்றுக்கிட்டானா? ஆரம்ப காலத்தில் எல்லாரும் எடுத்து பாருங்கள் சார். தமிழ்நாடே உதாரணமாக எடுத்துங்க. எல்லாம் உங்கள் தாத்தன், உங்கள் தாத்தனுக்கு அப்பன் எல்லாத்தையும் கேட்டு பாருங்கள். பத்து புள்ள, பன்னெண்டு புள்ள, பதினஞ்சு புள்ளைன்னு பெற்றவன் எவனுமே இஸ்லாமியர் கிடையாது. அப்போ இஸ்லாமியர்லாம் அதிகமாக பிள்ளை பெற்றுக்கிறான் நீங்கள் சொல்ல வர்றது எதை சொல்ல வரீங்க? வந்தேரிகள்னு சொல்ல வரீங்களே,
ஊடுருவல்காரர்கள்னு சொல்லணும்.
வந்தேரிகள் இந்த வார்த்தையை பயன்படுத்திருக்காருல்ல சார். காலங்காலமாக திராவிடம் பேசக்கூடிய திமுகவுக்கு தெரியும். அவங்கள்ட்ட திமுக காரன்ட்ட போய் கேளுங்க சார், தமிழ்நாட்டில் யார் வந்தேரிகள்னு பட்டுன்னு சொல்லிடுவாங்க. இப்போ இதெல்லாம் ஒரு பிரிவினைவாதம் தானே. சமூக பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை விட்டுட்டு இந்த சமூகத்திற்குள்ள ஒற்றுமையை கொண்டு வரணும். அப்படி முடியலன்னு வச்சிங்களா, நீங்கள் செஞ்ச ஆட்சியோட முறையை பற்றி பேசணும். நீங்கள் பத்து வருஷமாக என்ன ஆட்சி செஞ்சிருக்கீங்கன்ற முறையை பற்றி பேசிட்டு அந்த ஆட்சி முறையை நாங்கள் தொடர விரும்புகிறோம்னு சொன்னீங்கன்னா ஒரு அர்த்தம் இருக்கும். சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் பாகிஸ்தான் கூட கொண்டு போய் முடிச்சு போடுறது, பங்களாதேஷ் கூட கொண்டு போய் முடிச்சு போடுறது, சம்பந்தம் இல்லாமல் பேசக்கூடியதுனால நீங்கள் உங்கள் கட்சிக்காரன் ஒருத்தன் வந்து மூவாயிரம் பெண்களுடைய வாழ்க்கையை சிதைச்சிருக்கான். மணிப்பூர் சம்பவம் இருக்குது, பல்கீஸ் பானு விஷயமா இருக்குது, ஒரு சின்ன குழந்தைய வந்து கோயிலில் வச்சு பாலியல் வன்புணர்வு செஞ்ச விஷயமா இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒன்றுக்கு போக வச்சு குடிக்க வச்சதாக இருக்கட்டும், மாட்டை விற்றா மாட்டை கொண்டு போய் விற்க போனோன்னு அடித்து சாவடிச்ச வரலாறு இருக்குது. உங்கள் ஆட்சியில் வந்து தொடர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குன்னு பாருங்கள். ஒட்டுமொத்தமாக அதெல்லாம் பட்டியல் போட்டு பேச ஆரம்பிச்சாங்கன்னா பெரிய பட்டியலாக போகும்.
நீங்கள் ஒரு முறையான நேர்மையான ஒரு அரசியலை செஞ்சு மக்களை பிரிவினவாதம் செய்யாமல் செஞ்சீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு அதை முடிஞ்சால் செய்யுங்க. முடியலையா போய் ரெஸ்ட் எடுங்க. எங்கால் Kodaikanal போலையா நீங்கள் வழக்கம் போல் எங்கிட்டாவது போங்கன்றேன். ம்
இல்லை, ராகுல் காந்தி அவர்கள் தான் பிரிவினைவாதத்தை வந்து ஏற்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி சொல்கிறாரு.
அதை தான் நான் சொல்லிட்டேன்ல, இவ்வளோ தெளிவாக சொல்லிட்டேன்ல. அவருக்கு ஏதோ ஒரு ஆசை, அவர் செஞ்சதை சொல்ல முடியல, அடுத்தவங்கள சொல்லிட்டு இருக்காரு, விட்டுருவோம்.
ஓகே, இப்போ இதில் வந்து ஆனால் இந்த பேச்சுக்கள் எல்லாமே வந்துட்டு அடுத்த கட்ட எலெக்ஷன்ஸில் அவங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா? ஒரு ஏன்னா இவங்க அதை நோக்கி தானே பேசுகிறாங்க. இப்போ பாஜக தரப்பில் எதிர்கட்சி விமர்சனம் பண்ணுறது இப்போ ரெண்டு கட்டமாக தேர்தல்கள் எந்த அளவுக்கு அதனுடைய அவங்களுக்கு தகவல்கள் கிடைச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம இந்தந்த விஷயங்களை நகர்த்தி பேசலாம். ஏன்னா முதல் கட்ட பரப்புரையில் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இல்லை. ஆனால் ரெண்டு கட்டங்களுக்கு அப்புறம்
இல்லை கோபி, இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டில் வந்து உள்ளபடியே ரொம்ப கடுமையான உழைப்பை போட்டிருக்காரு. தன் கட்சி பிஜேபின்னு ஒரு கட்சியை நம்ம ரெப்ரசன்ட் பண்ணிட்டோம், அந்த கட்சியை தமிழ்நாட்டில் வளர்த்துறணும். தமிழ்நாட்டில் பிஜேபின்ற ஒரு கட்சி பிராமணர் கட்சிகள் கிடையாதுன்ற ஒரு அடையாளத்தை மாற்றுவதற்கும், இது வந்து எல்லா ஜாதி நபர்களுக்குமான ஒரு கட்சின்னு சொல்லி அதை முன்னெடுக்கணும்னு ஒரு பக்கம் அண்ணாமலை அக்ரெசிவாக வேலை செய்யும் போது, மோடி அவர்கள் தொடர்ந்து ஜாதியை பற்றி மதத்தை பற்றி பிரிவினைவாதத்தை பற்றி தொடர்ந்து பேசிக்கிட்டு இந்த பாலியல் வன்புணர்வு சம்மந்தப்பட்டவனை சம்மந்தப்பட்டு பேசாமல் ராகுல் காந்தியை குறித்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது தமிழ்நாட்டில் எப்படி தாமரை மலரும்? அண்ணாமலை கஷ்டப்பட்டு உங்களுக்காக செய்யக்கூடிய வேலையில் மண்ணவாரி போடுவது யாராக இருக்கிறீங்கன்னா நீங்களாக தான் இருக்கீங்க, பிஜேபி. ஸோ அதுக்கு தான் அண்ணாமலைக்கு அது ஒரு பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படும்ன்ற. அண்ணாமலை தமிழ்நாட்டுக்காரர், ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் எங்கள் ஊருக்கார், கரெக்டுங்களா? எங்கள் மண் எங்கள் ரத்தம், அவருக்கு இங்கே இருக்கக்கூடிய மக்களை பற்றி தெரியும், இங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரம் தெரியும். எங்கள் ஆள்கிட்ட நீங்கள் வந்து விஷத்தை ஊட்டி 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 வளர்த்தாலும் அவர் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய அந்த பல்ஸை பார்த்து தான் அதுக்கேற்ற மாதிரி தான் அரசியல் செய்கிறதுக்கான முன்னெடுப்பு எடுக்கிறாரு, நம்ம கட்சியை வளர்ச்சலான்னு. ஆனால் நீங்கள் அண்ணாமலை வாழ்க்கையிலும் சேர்த்து மண்ணை போடுற வேலையை தான் பிஜேபி செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதை மாற்றுங்க, இல்லாட்டி தயவு செஞ்சு அண்ணாமலை நீங்கள் என்கிட்ட அது மாறுங்க, அதான் உங்களுக்கு நல்லது.
அண்ணாமலைக்கு காங்கிரஸ்காரரின் ஆதரவுன்ற மாதிரி இருக்கு நீங்கள் பேசுறது.
இல்லை சார், அண்ணாமலைக்கு காங்கிரஸ்காரன் ஆதரவு கிடையாது.
இல்லை இல்லை எனக்கு டக்குன்னு அப்படி தோணுச்சு, அவ்வளோதான்.
அண்ணாமலை உள்ளபடி அக்ரெசிவாக வேலை செய்கிறார் சார். நீங்கள் அப்படி பார்த்தாக்கா வேலை செய்கிறாரு. அந்த மாதிரி பேசும்போதெல்லாம் இன்றைக்கி பிஜேபி கொண்டு வந்த மாதிரி காங்கிரஸை கொண்டு வரணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? அந்த சமயத்தில் அண்ணாமலை வேலை செஞ்சிருக்காரு, அதை வேலை செஞ்சிருக்காருன்னா ஆமான்னு தான் சொல்லணும், இல்லைன்னா நம்ம மறுக்க முடியாது. அதே அண்ணாமலை நான் கண்டிச்சேன்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, இது வேலை செஞ்சிருக்காரு, உள்ளபடி கடுமையாக வேலை செஞ்சிருக்காரு. பட் ஆனால் அவருக்கான அங்கீகாரம் கிடைக்கப்படுமானா மத்தியில் இருக்கக்கூடிய நபர்கள் செய்கிறதுனால அண்ணாமலைக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான் ஏற்படும்.
இல்லை, இதில் தான் நம்ம எக்ஸாக்டாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சது, அடுத்த கட்டங்களில் இந்த ஸ்பீச்சஸ் எல்லாம் பாஜகவுக்கு கை கொடுக்குமா இல்லை அது அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகிடுமா அப்படிங்கிறது தான் உங்களோட பார்வை, ஒரு காங்கிரஸ்காரராக உங்களோட பார்வை.
ஒன்றும் கை கொடுக்காது சார், வேஸ்ட்டு.
ம் ஏன்னா இன்னொரு பக்கம் காங்கிரஸ் தரப்பில் இப்போது ராகுல் காந்தி அவர்கள் இவங்க எல்லாமே சொல்கிறது அரை சதம் கூட அடிக்காது பாஜக அப்படின்னு சொல்லிட்டு சம் அந்த விஷயங்களை இடங்களை கூட பிடிக்காதுன்னு சொல்கிற விஷயங்கள் அந்த அளவுக்கு தான் இருக்குமா அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு கேள்வியாக இருக்குது.
நம்ம அதை பற்றி பேச வேண்டாம். இல்லை இல்லை சார், இது இது வந்து சீட்டு பிடிக்கிற விஷயம் கிடையாது, மக்கள் மனசில் இடம் பிடிக்கிற விஷயம் இது வந்து. புரியுதுங்களா? நீங்கள் எத்தனை சீட்டு வாங்குறீங்க, இல்லை நீங்கள் எவ்வளோ கோல்மால் செய்றீங்க, எவ்வளோ பணம் கொடுக்குறதுலாம் கிடையாது. ஒரு தலைவன் என்பவன் செத்தாலும் வாழணும் மக்கள் மனசில். இன்றைக்கி வரைக்கும் அப்படி ஒரு எம்ஜிஆர் சொல்லுவாங்க தெரியுமா? காமராஜர் இன்னைக்கு வரைக்கும் ஏன் சொல்கிறாங்க? அப்படி வாழணும் சார். ஒரு தலைவன் வாழ்ந்தானா இப்படி வாழ்ந்தார், இப்படி மக்களுக்காக வாழ்ந்து இப்படி செத்தார், இன்னைக்கு வரைக்கும் எல்லார் மனசுல நிற்கிறாருன்னு சொல்லணும்.
ஸோ மக்கள் மனசில் என்ன மாதிரி பிம்பம் இருக்குது அந்த தலைவர்?
ஆ அந்த நீங்கள் சொன்ன சொன்ன பாருங்க, காமராஜருக்கோ அப்துல் கலாமிற்கோ இந்த பக்கம் இருக்கக்கூடிய எம்ஜிஆருக்கோ இருக்கக்கூடிய அந்த ஒரு இம்பேக்ட் வந்து மோடிக்கு இருக்காது. அது இருக்கணும்னாக்கா இந்த மாதிரி பிரிவினை அரசியல் செய்யக்கூடாது, அவ்வளோதான்.
இப்போது இதில் இன்னொரு விஷயமாக கொஞ்ச நாள் முன்னாடி வாட்ஸ்அப் நிறுவனம் தரப்புலேருந்து நீங்கள் அதாவது ஒரு தனிப்பட்ட அந்த தகவல்கள் எல்லாம் மத்திய அரசு கேட்கும்போது இதை எங்களால் கொடுக்க முடியாது, ஏன்னா வாட்ஸ்அப்போட சிறப்பம்சமே எண்டு டு எண்ட் என்கிரிப்ஷன் தான். ஸோ அதில் வந்து நான் அது எங்களோட கொள்கையாகவும் இருக்குது, அதுலேருந்து நாங்கள் பின்வாங்க போகிறது இல்லை, அதையும் மீறி நீங்கள் இதை கேட்குறீங்கன்னா இந்தியாவை விட்டே வெளியேறிடுவோம் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் கோர்ட்டில் அவங்க தரப்பு பதிலாக சொல்லியிருந்த ஒரு விஷயம். இப்போ அதையும் வந்து கைப்பற்ற பார்க்கிறதா மத்திய அரசு அப்படின்ற ஒரு ஒரு பேச்சு ஒன்று விளந்துக்கிட்டு இருக்கு.
நாற்பது கோடி நபர்கள் நாற்பது கோடி நபர்கள் இந்தியாவில் பயன்படுத்துகிறாங்க வாட்ஸ்அப்பை.
ஆமாம் ஆமாம்.
மத்திய அரசு என்ன கேட்குதுனாக்கா, அந்த தகவலை நாங்கள் உள்ளே பூந்து பார்க்கணும், என்ன அனுப்புகிறாங்கன்னு சொல்லிட்டு. அதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் வாட்ஸ்அப் க்ரியேட் பண்ணேன், என்கிரிப்ஷன் மெத்தட் நான் கொண்டு வந்திருக்கேன். அதை நீங்கள் உள்ளே பூந்து பார்க்கணும்னு சொல்கிறது அடிப்படையான ஒரு மனிதனுடைய அவனுடைய சுதந்திரத்தில் தடை நீங்கள் கை வைக்கிறது, இதை நாங்கள் அனுமதிக்க முடியாதுன்னு இருக்காங்க. மீண்டும் இந்த வழக்கு வந்து எப்போ வந்திருக்குனாக்கா ஆகஸ்ட் மாதம் மறுபடியும் விசாரணைக்கு வருது. அவர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம், இந்த மெட்டா என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுடைய நீதிபதிகள், இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திடீர்னு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷத்துக்குரிய டேட்டாவை கொடுன்னு கேட்பீங்க. அத்தனையும் நாங்கள் சேவ் பண்ணி வைக்கிற மாதிரிலாம் சர்வர் கிடையாது எங்களுக்கு. End to end encryption. So அவங்களுக்கு ஒரு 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 சேஃப் அண்ட் செக்யூர்டாக யூஸ் பண்ணக்கூடிய விஷயத்தை அதை பற்றின தகவல் கொடு இந்த மாதிரி சொல்லிக்கு எங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடுறீங்கனாக்கா நாங்கள் இந்தியாவை விட்டே வாட்ஸ்அப் வெளியேறி விடுவதற்கான சாத்தியக்கூறுக்கு நாங்கள் போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. போயிட்டாக்கா யாருக்கு நஷ்டம்? அதில் கூட மோடியோட நண்பராக சொல்லப்படக்கூடிய அதானியோடைய பங்கெல்லாம் ஜாஸ்தி இருக்குன்றாங்க. மோடி நண்பருக்கு துரோகம் செய்வாரா இல்லை மக்களுக்கு துரோகம் செய்வாரான்னு பொறுத்து தான் பார்க்கணும்.
ம் ஓகே. இல்லை, அது உறுதி உறுதி உறுதியான தகவலாக பங்கு இருக்கிறதுன்ற.
பங்கு இருக்கதாக தான் தகவல் சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ நீங்கள் சொன்னது போல் இப்போது இந்த விஷயங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பல்வேறு நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் எங்கள் மூலமாக மக்களோடும் இவ்வளோ நேரமாக பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி கோபி.